வணக்கம். கேலோ இந்திய விளையாட்டுப் போட்டியை பிரதமர் Modi அவர்கள் நேற்று சென்னையில் தொடங்கி வைத்தார். மேலும் போட்டி துவக்க விழாவின் போது வானவேடிக்கை நடத்தப்பட்டது. பிரதமர் Modi அவர்கள் 3 நாட்கள் சுற்றுப்பயணமாக நேற்று சென்னை வந்தார். முதல் நாளான நேற்று சென்னையில் கேலோ இந்திய இளைஞர் விளையாட்டுப் போட்டியை பிரதமர் Modi அவர்கள் தொடங்கி வைத்தார். இதற்காக சென்னை விமான நிலையத்திலிருந்து பிரதமர் Modi யை தமிழக அமைச்சர்கள் வரவேற்றனர். அதைத் தொடர்ந்து சாலை மார்க்கமாக காரில் சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கிற்கு பிரதமர் Modi வந்தடைந்தார். அப்போது சாலையில் பிரதமர் Modi க்கு பாஜக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். அது மட்டுமில்லாமல் தமிழக பாரம்பரியப்படி கலை நிகழ்ச்சிகளுடன் பிரதமர் Modi க்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பூக்களை டன் கணக்கில் வீசி பாஜக தொண்டர்கள் பிரதமர் Modi க்கு உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். பிரதமர் Modi யும் மக்களை நோக்கி கையசைத்தபடி சென்றார். இதனைத் தொடர்ந்து தேசிய கீதத்துடன் கேலோ இந்திய இளைஞர் விளையாட்டுப் போட்டி துவக்க விழா தொடங்கியது. பிரதமர் Modi, முதலமைச்சர் mk Stalin, மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாகூர், மத்திய இணை அமைச்சர் எல் முருகன், தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi மற்றும் அமைச்சர் Udhayanithi Stalin ஆகியோர் மேடையில் அமர்ந்திருந்தனர். அப்போது மேடையில் இடதுபுறம் கடைசியாக அமர்ந்திருந்த அமைச்சர் Udhayanithi Stalin திடீரென பிரதமர் Modi யிடம் எழுந்து ஓடினார். அப்போது Modi யிடம் இதனை சற்று உற்று கவனியுங்கள் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். அதாவது வண்ணமயமான வானவேடிக்கை நடத்தப்பட்டது. வானவேடிக்கைக்கு முன்பு வாலிபால், பளு தூக்குதல், குத்துச்சண்டை, யோகாசனம், சிலம்பம் என்ற ஆங்கில வார்த்தை எழுத்துக்களுடன் அது போன்ற புகைப்படங்களும் காட்சிப்படுத்தப்பட்டது. இதைதான் பிரதமர் Modi யிடம் உற்று கவனித்து பாருங்கள் என்று அமைச்சர் Udhayanithi Stalin ஓடி வந்து கூறினார். தொடர்ந்து 60, 59, 58 என கவுண்டவுனுடன் தொடங்கி வண்ண விளக்குகள் எரிந்தபடி வான வேடிக்கையுடன் கலை நிகழ்ச்சிகள் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து பிரதமர் Modi சுடரை ஏற்றி வைத்து கேலோ இந்திய இளைஞர் விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு நேராக கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகைக்கு சென்று பிரதமர் Modi அவர்கள் ஓய்வெடுத்தார். ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.